வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது APL Apollo Tubes. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸை ப்ரௌஸ் பண்ணுவோம். இதில் ரெண்டு வந்து கீ இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்க போகிறோம். இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பிளான், தென் இவங்க மார்க்கெட்டோடைய க்ரோத்தை எப்படி பெர்சீவ் பண்ணுறாங்க. இதிலிருந்து நமக்கு வந்து வெர்டிக்கல் இன்டகிரேஷன்ஸ் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ இவங்க வந்து டியூப் கொடுக்குறாங்க. அப்போ இந்த டியூப்புக்கு முன்னாடி இவங்களுக்கு பியூர் அயன் தேவைப்படுது, அயன் ராடு, அயன் பார் தேவைப்படுது. அயன் பாருக்கு முன்னாடி அயன் ஓர் தேவைப்படுது. அப்போ அயன் ஓர் மைன் பண்ணக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் எவ்வளோ தூரத்துக்கு டிமாண்ட் வந்து 2030 வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பெர்சீவ் பண்ணியிருக்கிறாங்க, ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவாக பார்க்குறோம். ஸோ இப்போ வெர்டிக்கல் இன்டகிரேஷன்ஸில் ரொம்ப தெளிவாக நம்ம வந்து இந்த இடத்துல கம்பெனிஸ் இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துட்டோம். கம்பெனிஸை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து பிக்கப் பண்ணிக்கிட்டோம்னாக்க ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானாக இருக்கிறதுக்கான போர்ட்ஃபோலியோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பான்ஷன் பிளான் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இப்போ current existing capacity, current capacity வந்து 4.5 மெட்ரிக் டன்னா மில்லியன் டன்னோ ஏதோ ஒன்று மெட்ரிக் டன்னு வச்சுக்குவோம், எம்என் 4.5 எம்என் வச்சுக்குவோம். தென் அதை வந்து அதுலேருந்து எப்படிலாம் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னா ப்ரௌன் ஃபீல்டு எக்ஸ்பேன்ஷன் 0.8 இருக்கு, தென் கிரீன் ஃபீல்டு எக்ஸ்பேன்ஷன் 1 இருக்கு, 1 MN. தென் ஸ்பெஷாலிட்டி டியூப்ஸ்க்கு வந்து 0.5 மெட்ரிக் டன் அவங்க கொண்டு வராங்க. நான் அதை மெட்ரிக் டன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணுறது வந்து அவங்க டார்கெட் பண்ணியிருக்கிறது 2028, ஃபினான்ஷியல் இயர் 2028. அப்போ ஓவராலாக அவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுறது வந்து பார்த்தோம்னாக்க 6.8 மெட்ரிக் டன் வருது. இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ தூரம் பணம் செலவு பண்ணுறாங்க, கேபெக்ஸ் கொண்டு வராங்கன்னா இந்த 3 இயர்ஸில், எவ்வளோ கேபெக்ஸ்னா 15 பில்லியன் இந்தியன் ருபி. அப்போ 2028க்குள்ள 3 வருஷத்துல இவ்வளோ பணத்தை கொண்டு போய் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க அங்கே அவன் எவ்வளோ டிமாண்டை ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பான், அது எந்த ரூபத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பான் அப்படிங்கிறது நமக்கு யூஸ்வலாக சந்தேகம் இருக்கும். அதையும் இவங்களே ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. Slide number 21, sorry page number 21, slide number 21, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இவங்களுக்கு ஸ்ட்ரக்சரல் ஸ்டீல் டியூபோட அப்ளிகேஷன்ஸ் எங்கேருந்து வருதுங்கிறதுலேருந்து பார்க்குறோம். ஏன்னா இந்த அப்ளிகேஷன் நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ரெவின்யூ கால்குலேட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து அப்ளிகேஷன் மிக்ஸ் பார்த்தோம்னா ஹவுசிங் 64% இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில், கமர்ஷியல் பில்டிங்ஸுக்கு 19% ஸ்டீல் டியூப் அப்ளிகேஷன்ஸ், தென் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு வந்து 13%, அதர்ஸ்க்கு வந்து ஒரு 2%. ஸோ இப்போ மேஜராக ஹவுசிங், அதுக்கப்புறம் கமர்ஷியல் பில்டிங் 19%, தென் 13% இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஸோ இப்போ இதை வந்து நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டோம். இப்போ இதோடைய மார்க்கெட் பொட்டன்ஷியல் என்ன இருக்கு, 2030க்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கன்னா, 2024ல 9ஆ இருந்தது, 9 மெட்ரிக் டன்னோ மில்லியன் டன்னோ இருந்தது. இப்போ வந்து 2030ல வந்து 17ன்னு வரப்போது 10% சிஜிஆர்ல. இப்போ வருஷா வருஷம் ஒரு 10% ஏற்றி கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோம். ஸோ இப்போ 17 அப்படிங்கிறத இவங்க வந்து டிமாண்ட் வந்து எதிர்பார்க்கிறாங்க, க்ரோத் வந்து டிமாண்ட் க்ரோத் வந்து எதிர்பார்க்கிறாங்க. அப்ப இந்த 17ன்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே ஓவரால் ரெவென்யூ எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிடலாம். இந்த 17 எம்என்ல வந்து 64% ஹவுசிங்ல இருந்தும் 19% நமக்கு வந்து கமர்ஷியல் பில்டிங்ல இருந்தும் அதர்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இருந்து 13%-ம் வருதுன்னு பார்த்துடலாம். அப்ப இதுல இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அடுத்த ஸ்லைட்லயே அவங்க ரொம்ப தெளிவா கொடுத்துருப்பாங்க. ஹவுசிங்க்கு வந்து பார்த்தோம்னா 41 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகுது. தென் கமர்ஷியல் பில்டிங்க்கு 523 ரூபா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆகுது. ஸோ இப்போ இந்த இடத்துல எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கான கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஓவராலாக நம்ம வந்து ரெவென்யூ கூட, அதாவது அந்த இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணி கூட நம்ம மார்க்கெட் சைஸை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஓவரால் ஸ்டீல் பார்த்துட்டோம், மார்க்கெட் பொட்டன்ஷியல் பார்த்துருக்குறோம். இதில் சோலார் ஸ்ட்ரக்சருடைய ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஸ்ட்ரக்சரல் டியூப்ஸ்க்கு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறோம். இதில் இவங்க வந்து ஏபிஎல் அப்போலோவோட ப்ரொஜெக்ஷன்ஸை மாத்திரம்தான், அதாவது அவங்களுடைய டார்கெட் ப்ரொஜெக்ஷனை மாத்திரம்தான் கொடுத்துருக்குறாங்க. ஓவராலாக வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆனுவல் இன்ஸ்டலேஷன் 2030க்கு வந்து 33.3 ஜிகாவாட்ஸ் சோலார் POWER இன்ஸ்டலேஷனுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. இதுக்கு தேவைப்படக்கூடியது ஏபிஎல் அப்போலோல இருந்து சப்ளை பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன எவ்வளவு பண்றாங்கன்னா 8,30,000 டன் இவங்க 2030க்கு தயாராகிறாங்க. இப்போ அவங்க 2028லயே அவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன்ஸ்லாம் முடிச்சிடுறாங்க. இதுக்கு வந்து ஈஸியாக மீட் அவுட் பண்றதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தென் ஒவ்வொன்றிலையும் இது எப்படி எல்லாம் பிரேக்கப் கொடுக்குதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ரெசிடென்ஷியல் ரூஃப் டாப்ல, கிரவுண்ட் மவுண்டட்ல, இதுலலாம் எவ்வளோ எவ்வளோ இதுக்கு எவ்வளோ வருதுங்கிற பிரேக்கப்பும் கொடுத்துருக்குறாங்க. தேவைப்படுறவங்க அந்த இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணி பேஜ் நம்பர் 23 பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, இதோடைய மார்க்கெட் சைஸ் வந்து நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் இண்டஸ்ட்ரீஸ்க்கும் இருக்கு. இது ஒட்டி ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணக்கூடிய அயன் ஸ்டீல், அதுக்கப்புறம் போரிங், இது எல்லாத்துக்குமே நமக்கு வெர்டிக்கலாக நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது.
அதுக்கப்புறம் ஹெவி, இது போக அதர்ஸ் நமக்கு கிடைச்சது பார்த்தீங்களே, அதுல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஹெவி ஸ்ட்ரக்சரல் ஸ்டீல் டியூப்ஸ். இதை ஏபிஎல் அப்போலோவோட அப்ளிகேஷன்ஸ்ல எவ்வளவு தூரத்துக்கு வருதுன்னா 50 ப்ராஜெக்ட் இப்போ இருக்கு, 50 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் விசிபிலிட்டி இருக்கு. தென் 2,20,000 ton nearly structure steel tubes வந்து ஆன்கோயிங் என்கொயரிஸ்ல இருக்கு. அதுக்கு வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ஸ் எந்தெந்த மாதிரியான இது வந்து பிஸ்னஸ்க்கு வந்து பண்றாங்க அப்படி கமர்ஷியல்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதையும் லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல ஓவரால் இந்த ஒரு அஞ்சாறு ஸ்டைல் நம்ம வந்து ஸ்லைட்ஸை பார்க்கும்போது நமக்கு வந்து இவங்களுடைய டிமாண்டு க்ரோத் எவ்வளோ தூரத்துக்கு இருக்கு, அதுல இவங்க எவ்வளோ தூரத்துக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. அப்போ ஃபியூச்சர் க்ரோத் வந்து not only for இந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு மாத்திரம் இல்லை, இதை ஒட்டி இருக்கக்கூடிய சீம்லெஸ்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி வேற கம்பெனி டியூப்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேற கம்பெனிஸாக இருக்கலாம். அப்படி எல்லாத்துக்குமே வந்து எவ்வளோ தூரத்துக்கான க்ரோத் இருக்குங்கிறது நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்க்குள்ள போகிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 1955ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1727ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை நம்ம செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபி நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். எப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ வந்து பெரிய கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா 3 years capacity expansion program பண்ணிக்கிட்டே வரும்போது ஆட்டோமேட்டிக்கா இது அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் இந்த நிலையிலேயே அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை அந்த நிலைக்கு முன்னாடி பெர்ஃபார்மன்சஸ் டவுன் ஆச்சுன்னா கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். 1 இயர் பீட்டா ஸ்கோர் 0.95ங்கிறதுனால நார்மல் வாலாட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி குவார்டர்லின்னு வரும்போது கிட்டத்தட்ட 12 to 13% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் வந்து ஆனுவலைஸ்டா 52% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. குவார்டர்லின்னு வரும்போது 10% குறைய வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் 2025, செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது இவங்களுடைய குவார்டர்லி ரெவென்யூ 9.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 460% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 60 கோடி ரூபாய் கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 1.4 2.4 இன்க்ரீஸ் ஆகி 10.9ன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 37.8ன்னு இருக்கு. இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 27ங்கிறத அவன் வந்து செப்டம்பர் 2023லயே அட்டைன் பண்ணிட்டான். அப்ப 27ல இருந்து இந்த மார்ச் 2025 வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் அதே ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். நடுவுல செப்டம்பர் மாத்திரம் ரொம்ப கம்மியா வந்திருந்திருக்கிறான் 2024 செப்டம்பர்ல. பாக்கி எல்லாத்துக்கும் அந்த ரேஞ்சிலேயே தான் ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறான்னு வச்சுக்குவோம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க இவன் வந்து இந்த 26 27 வரும்போது சைடு வேஸ் ஆகும், 21 22 வரும்போது கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு எகைன் திருப்பி மார்க்கெட் பிக்கப் பண்ணி மேலே ஏற்றி கொண்டு போறாங்கிறத நம்ம இப்போ வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். உங்களை இபிஎஸோட டிடிஎம் வர்றது மாதிரி ப்ரைஸும் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் ஆயிருக்கும், மூவ்மெண்ட் கொடுத்துருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 2.54% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2.76% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 0.67% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ மூணு பேருமே பாசிட்டிவா இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கிறத நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய கரண்ட் ஹோல்டிங் 14.2ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 52.6ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 33.7ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 138, fair price 343, current price 1527. Fair price current பிரைஸோட ratio 5.03ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் தான். ஸோ இப்போ நம்ம கவனமா இருக்கணும். ஆல்ரெடி ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோவும் நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவா இருக்கு. பிஇ அண்ட் பிபியும் நமக்கு எக்ஸ்பென்சிவா இருக்கு. இது வந்து இவங்களுடைய கெப்பாசிட்டியை எக்ஸ்பேண்ட் பண்ணி அதில் அட்ஜஸ்ட் ஆகுதா, இல்லாட்டி ட்ரேடர்ஸ் வந்து கீழே ப்ரைஸை கீழே கொண்டு வந்துட்டு அட்ஜஸ்ட் ஆகுதா, இல்லை ஃபியூச்சர் ஸ்கோப் நிறைய இருக்கு அதனால நம்ம வந்து எடுத்துட்டு போறோமா, மேலே அப்சைட் மூவ்மெண்ட் எடுத்துட்டு போறோமா, ஒவ்வொரு இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் அப்ரிசியேஷனுக்கும் இவங்க வந்து மேலே ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்துட்டு போறோமா அப்படிங்கிறது இந்த நிலையிலிருந்து இதே எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன்லேயே எடுத்து ட்ரேடர்ஸ் எடுத்துட்டு போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுமையா இருந்து பார்க்கணும். எந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சாலும் சரி, 2030க்கு இவ்வளோ டிமாண்ட் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம கீழெல்லாம் சீப்பாக கிடைச்சிச்சுன்னா இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான வாய்ப்பாக இருக்கிறதுக்கு உண்டு, வாய்ப்பு இருக்கிறதுக்கு உண்டு. அது நம்ம இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணணும். நம்ம இந்த இது மாத்திரம் இல்லை, இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் அனலைஸ் பண்ணணும். ஸோ இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 37.8, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 9.45ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போற 7.8ஓட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1.6க்கு மேலே கூட இருக்கு. நமக்கு எஸ்டிமேஷன் அட்வான்டேஜ்ல இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இவன் மேலே உடைச்சு போறான்னா சஸ்டைன் பண்ணுவானான்னாக்க Q2ஓட பெர்ஃபார்மன்சஸ் 10.9, அதை காட்டிலும் ஆவரேஜ் கம்மியா இருக்கு. குமுலேட்டிவ் காட்டிலும் ஆவரேஜ் வந்து கொஞ்சம் ஒரு 0.2 வந்து கம்மியா இருக்கு, 0.25 கம்மியா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல அவன் வந்து மேலே எடுத்துட்டு போறது கொஞ்சமா எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஆக்சுவல் ரிசல்ட் இதை பீட் பண்ணினா அப்படின்னு சொன்னா ஒரே ஷாட்ல மேலே எடுக்கலாம். அப்படி இல்லைனாக்க எவ்வளவு தூரத்துக்கு பெர்ஃபார்மன்சஸ் POWER ஆ இருக்கோ கரெக்ஷன் எடுத்துட்டு கொண்டு போகலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்க சார்ட்ல இப்போ மார்க் பண்ணியிருக்கிறது R3 and R4 தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா இந்த இதுலயே நான் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல கரெக்ஷன் வருமா அப்படின்னு சொன்ன யோசிக்கிறோமா அப்படின்னு சொன்னா இந்த இடத்துல ஆவரேஜ் நமக்கு அப்படி ஒன்றும் சப்போர்ட் பண்ணாததுனால நான் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே நிற்கிறேன். R3 1533லேருந்து 1558, R3 R4 உடைய மிட் பாயிண்ட் 1742லேருந்து 1768, R4 1968லேருந்து 1997. இப்போ இவன் போன தடவை ஒரு 2 குவார்டருக்கு முன்னாடியே பார்த்தோம்னா R4 கிட்டக்க போயிட்டு எகைன் திருப்பி மிட் பாயிண்ட்ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கிறான், போன குவார்டருக்கு கீழே இருந்து R3ல இருந்து அப்படியே மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிருக்கிறான். இந்த குவார்டருக்கு மிட் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு இந்த ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை அப்படியே மேட்ச் பண்ணி நிற்கிறான். இப்போ இந்த மிட் பாயிண்ட்டை கண்டினியூஸா இதை மேலே உடைக்க முடியல அப்படின்னு சொன்னாக்க ஒன்று கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, இல்லாட்டி அடுத்த குவார்டருடைய ரிசல்ட் நல்லா பூஸ்டா வரும்னு சொல்லி அந்த சைடு உடைச்சாலும் சரி, அப் சைடு உடைச்சாலும் சரி, இல்லை கீழே வந்து கரெக்ஷனுக்கு கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு கரெக்ஷனுக்கு உடைச்சாலும் சரி, ஏதோ ஒரு பக்கம் இவங்க ரொம்ப நாளா வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம்னா 1 2 3 4, 5, 6வது கேண்டிலா மிட் பாயிண்ட்டுக்கு மேலே உடைக்க மாட்டாம வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ இப்போ அதனால எந்த சைடு வேணும்னாலும் இது அப்படியே வந்து கொஞ்சம் பெரிய லெவல், அதாவது ஒரு சிக்னிஃபிகண்ட் லெவலில் டைரக்ஷன்ஸில் எந்த டைரக்ஷன்ஸில் வேணும்னாலும் இதோடைய மூவ்மெண்ட் இருக்கலாம். இந்த குவார்ட்டருக்கோ இல்லாட்டி சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கோ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி. அதனால இப்போதைக்கு இதை மார்க் பண்ணிக்குவோம். நான் கீழே R2 mark பண்ணலை, அது தேவைப்பட்டுச்சுன்னா அப்புறமா பார்த்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.